ஊனாகி உயிராகி உண்மையுமாய் என்மையுமாய் கோனாகி யார் எனது என்று அவரவரை கூத்தாட்டி நின்றாகி என் சொல்லி வாழ்த்தவனை திருச்சிற்றம்பலம் சம்போ மகாதேவா.
முருகப்பெருமான்.
ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக. என்னென்ன காலங்களில் தர்மம் மீட்சி பெற்று அதர்மத்தை தோங்குகிறதோ அந்தந்த காலங்கள் எம்ஏ தற்போடும் அகோரம் ஏசானம் மாமம் சத்யோசானம் என்று சொல்லக்கூடிய ஐம்பூதங்களையும் சூர்தம் ஸ்மிருதம் சங்கீத கௌதுதி ஆயுதம் சதாபதம் சங்கீதம் பஞ்சதீப மந்திரம் நியாயம் ஈசவாஸ் ரிக் யசுர் சாம அதர்வணமாக்கிய நான்கு மரங்களையும் இவ்வுலகம் அறிவும் மற்றும் பிற அருளிய என் தந்தை சிவபெருமானை கருணையால் நெட்டிக்கல் என்று ஆறு பொறிகளாக சரப்பகை வெள்ள அது ஆறு குழந்தைகளாக அவதரித்தது. காசி விசாலாட்சியாய், காஞ்சியில் காமாட்சியாய், மதுரையில் மீனாட்சியாய் எங்கும் நிறைந்து காட்சி தரும் எனது அன்னையின் அருளால் அசுர தலைவன் எல்லாற்றையும் பெற்ற விஞ்ஞான போதிலும் ராஜ்தொழக்கூடிய இச்சனுக்கும் ஆணுக்கும் அடிமையாக்கி தன்னை அதர்ம வழியில் வைத்துக் கொண்டு உலகத்தின் தர்மத்தை அழிக்க தலைப்படுவதன் காரணமாக அந்த அசுரத்தை அழித்து அமர்கோர மக்களை திருமணம் புரிந்து தேவக மனமாகிய கழகத்தில் அற்புதமான காலை பொழுது நடப்பவைகள் அண்மைக்கு நகரத்தாலே நாரத மகாமுனி வரக்கூடிய காலம் இருக்கிறது. வர வேண்டும் ஐயனே, வருக வருக வருக.
கைத்தட்டி கைத்தட்டி போட்டது. நீ வாழ்வுக்கு எதிர்காலமே முருகா.
நிலையாக என்னை காக்கும் துணையானவள், நிலையாக என்னை காக்கும் துணையானவள், நீயே என் வாழ்விற்கு
மூன்றரை மணி முருகக் கடவுளே முத்தமிழ் தெய்வமே.
வர வேண்டும் வர வேண்டும் ஐயனே. தங்களை சத்தத்தில் பெற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே தங்களை இசை வடிவாக வரவே பாமை மிக உண்டு. ஆஹா
இனிதான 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 சுரஞான இசை மேதையினே
தவயோகியே
இனிதான சுரஞான இசை மேதையே.
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே மனிதாபிமானத்தை கனிமான போகத்தை மதிப்போரை வர வேண்டும் தவயோகியே
தபமுனிக்கே
இனிதான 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 சுரஞான இசமேத ஏ ஏ வர வேண்டும் ஐயனே.
முருகா,
தங்களை சென்றல் பெருமகிழ்ச்சி. காரணம் இல்லாம தாங்கள் எங்கும் செல்ல என்று தாங்கள் என்னை காண வந்தார்கள்.
முருகா, கந்த பெருமானுக்கென்று திணைச்சோலை மத்தியிலே கனி ஒன்றை கண்டு வந்தேன் முருகா.
ஏதோ கனி ஒன்று சிறப்பான கனிங்களா?
ஆ முருகா, சிறப்பான கனி.
பெருமை கிடைக்கிறதா?
ஆ கூறுகிறேன் கேளுங்கள்.
கூறுங்கள் பார்க்கலாம்.
ரேவதி
ரேவதியா? எந்த ரேவதி தெரியலையே.
கல்யாணம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. சரி சரி சரி, அஞ்சு வைங்க.
ஏ என்ன ஏதோ பை தட்டி வச்சுட்டேன். என்ன பண்றீங்க பாப்போம்.
மகனிக்கும் பேர்கலடி மாங்கனிக்கும் பேர்கலடி மங்கனிக்கும் மேலினிக்கும் முருகா முருகா
முருகா முருகா
மாங்கனிக்கும் தேங்கனிக்கும் வங்கனிக்கும் மேலினிக்கும் முருகா.
ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா
முருகா நின்னை
நான் கடிந்தேன் அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தணித்துக் கொள்வேன் கொள்வேன்
கண்ணம்மா முருகா.
வெள்ளி நடக்கைகள்
வெள்ளி தலைமையில்
இந்த நாதம் கொண்ட கலை.
சங்கீத சலங்கை ஒளி இந்த ஏழைக்கு வீணாச்சலே தங்க பாதங்கள செய்யும் ஒளி இந்த நூலைக்கு போது
சலங்கைகள் கொண்ட கலைமகள்
வந்து ஆடும்
காலமிது.
சபா மாங்கனிக்கு மேற்கதனை வங்கனிக்கு வேலடிக்கு மூங்கனியை கண்டு வடமுறித்தேன் முருகா. அக்கனியை கிடந்து கொய்யாமல் கொய்து அணைக்கிற முருகா.
சத்தியமல்ல மொழியே
பைதட்டி ஓ போதட்டி
சத்தியமல்ல மொழியே மார்க்கத்தில் கைட கண்ணை தனக்கே ஒற்ற
மார்க்கத்தை கல்த
மார்க்கத்தில் கைட கண்ணை தனக்கே ஒற்ற மாற்றமல்ல மொழியே மொழியே மொழியே
சுமை தரும் தேங்கனியே
சுமை துருத்தி கனியே முருகா.
பச்சிகள் கண்டால நேரம் அதை பற்றி நாரதே
பட்சிகள் கண்டால் வருந்தோடும் காகதானே.
அப்ப தாங்கள் கண்டு வந்தது
கண்டு வந்தது அதனுடைய உட்பொருள் கனி அல்ல, கன்னி.
பெண் பார்த்து வந்திருக்கிறேன் முருகா. ஆ முருகா, ஆதியில் கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கிறது.
ஆக ஆதியிலே கொடுத்தவக்கு பாதி நிற்கிறது. ஆக தங்கள் கண்டு இளையவள் சுந்தரத்தை பண்ணுவாங்க.
திருமணம் செய்ய வேண்டும் வேடுவராக சென்று மான்குட்டியை தேடி வந்ததாக வழக்குரைத்து எட்டு வகை திருமணத்திலே கடிமணம் என்னும் காந்தர் ஒன்று புரிந்து வள்ளி தெய்வானை சகோதராக காட்சியர்கள்
ம் ஆக இன்று அதிகாலையிலே நம்முடைய கிராமத்தில் நடைபெறக்கூடிய திருமணத்திற்கு அவ்வாறு வரக்கூடிய தங்களுக்கு என்றும் என்னுடைய புகழ்மையை சுற்றி மகிழ்வார்.
பாமாலை வரை இரண்டு பூமாலை
நான் சென்று ஆக வேண்டிய வேலையை பார்க்கட்டுமா?
சென்றாங்க சென்றாங்க.
வெற்றி உமதே, வாழ்க பல்லாண்டு.
தங்கள் சித்தம் என் பாக்கியம். போயிட்டு வாங்க.